வணக்கம், நான் சந்திரசேகர் பேசுகிறேன். ஈசன்ட்ட சினம் கொண்ட பார்வதி தேவி கைலாயத்திலேருந்து கிளம்பி தென் திசையை நோக்கி நகர்றாங்க. அப்போ காசியை வந்து அவங்க வந்து அடையிறாங்க. காசியில் வந்து அன்னபூரணி தேவி அப்படிங்கிற ஒரு பெயரில் அவங்க வந்து நிலை கொள்கிறாங்க. அன்னபூரணி தேவி கையில் பார்த்தீங்க அப்படின்னா அட்சய பாத்திரம் இருக்குது, அதில் ஒரு தங்க கரண்டி இருக்குது. அந்த சூழ்நிலையில் காசியில் கடுமையான பஞ்சம் ஏற்பட்டிருக்கு. இவங்க வந்த நிமிஷம் காசியில் இருக்கிற பஞ்சம் ஃபுல்லாக போகுது. ஏன்னா எல்லா மக்களும் உணவு உணவு அருந்துறாங்க. இவங்க வந்து தங்க கரண்டியில் தன்னோட அட்சய பாத்திரத்தில் உணவு எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. உணவும் வந்துக்கிட்டே இருக்குது. எத்தனை மக்கள் சாப்பிட்டாலும், எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் சாப்பிட்டாலும் உணவு அங்கே வற்றலை. ஏன்னா அது வந்து அட்சய பாத்திரம் இல்லையா? அட்சய பாத்திரத்தில் அல்ல அல்ல குறையாதது தான் அட்சய பாத்திரம்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த செய்தி வந்து ஊர் ஃபுல்லாக பரவுது. இப்போ வந்து அவங்க வந்து எல்லாருக்குமே உணவளிக்கிறாங்க, இது யாரோ ஒருத்தவங்க வந்து உணவளிக்கிறாங்க அப்படிங்கிறது ஊர் ஃபுல்லாக பரவுது. மன்னருக்கு வந்து உடனே சந்தேகம் ஏற்படுது, யார் அவங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க விரும்புகிறார். அவங்கள்ட்ட வந்து ஒரு தானியத்தை வந்து வாங்கிட்டு வான்னு சொல்லி தன்னுடைய அமைச்சர்கள்ட்ட வந்து கட்டளையிடுறார். இவங்க போய் அந்த அமைச்சர்கள் போய் தானியத்தை கேட்கும்போது, தானியம்லாம் தர முடியாது, வேணா உன்னோட மன்னனை வந்து இங்கே வந்து சாப்பிட சொல்லு, உணவு அருந்த சொல்லு, அவருக்கு பசிக்குதுன்னா இங்கே வந்து உணவு அருந்த சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மன்னர் வந்து மாறுவேடம் அணிஞ்சு, மன்னரும் அமைச்சரும் மாறுவேடம் அணிஞ்சு அங்கே போய் அவர் வந்து உணவு அருந்துறார். உணவு அருந்தும் போது தான் பார்க்குறார், அன்னபூர்ணி தேவி கையில் இருக்கிற பாத்திரத்துக்கு விசேஷம் அதிகமாக இருக்குது. அந்த பாத்திரத்தில் அல்ல அல்ல குறையாமல் உணவு வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ வந்தது வந்து சாட்சாத் தேவி விஷாலாட்சி தேவி தான் அப்படின்னு சொல்லி மன்னர் வந்து உணர்றார். உடனே நான் வந்து உங்களை சோதிக்கிறதுக்கு தான் நான் வந்து இந்த மாதிரி மாறு வேடத்தில் வந்தேன், ஆனால் நீங்கள் தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தெ தெரிஞ்ச உடனே கடவுளே வந்திருக்கார் அப்படின்னு சொன்னோன்னா போய் காலடியில் போய் விழுகிறார். இந்த ஊரில் எப்போதுமே தங்கி இருங்க, இந்த ஊர் வந்து எப்போதுமே பஞ்சத்தில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறார். எனக்கு வந்து உங்களோட அருள் வேண்டும்னு சொல்லி மன்னர் வந்து அன்னபூர்ணி தேவிகிட்ட வந்து கேட்குறாங்க. உடனே அன்னபூர்ணி தேவி சொல்கிறாங்க, நான் இங்கே வந்து நிலை கொண்டதுனால எப்போதுமே காசியில் வந்து பஞ்சம் இருக்கவே இருக்காது. அப்படி ஒரு பஞ்சம் ஏற்பட்டாலும் அந்த பசியை போக்குறதுக்கு மறுபடியும் நான் மீண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அன்ன பாத்திரம் தங்கக்கரண்டி அன்னபூர்ணி தேவியை பிரார்த்தனை பண்ணும்போது எவர் ஒருவர் உணவருந்தும் போது கஷ்டப்படுறாரோ, உணவு சாப்பிட முடியாமல் இருக்காங்களோ, நோய்வாய்ப்பட்டு இருக்காங்களோ, அவங்களுக்கெல்லாம் அன்னபூர்ணி தேவியை பிரார்த்தனை பண்ணால் மிகச்சிறந்த பலன்கள் இருக்கும். எப்போதுமே பிரார்த்தனை, ஒரு சக்கரை பொங்கல் நைவேத்தியம், பழங்கள், அபிஷேகம் செஞ்சு அர்ச்சனை செஞ்சு குங்குமம் வச்சு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த அன்னபூர்ணியோடைய தேவியோடைய பலன் முழுமையாக கிடைக்கும். எப்போவுமே பிரம்மாண்ட ஒரு ஒரு யோகம் இருக்கும். அன்னபூர்ணி தேவியை வீட்டில் பிரார்த்தனை பண்ணுறவாளுக்கு யோகம். கோவில்களில் பிரார்த்தனை பண்ணுங்கள், மிகச்சிறந்த பலன்கள். கோயில் வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி ஃபோட்டோ வச்சு பிரார்த்தனை பண்ணுறாங்க. வெண்கலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுவாமி சிலைகளை வச்சு பிரார்த்தனை பண்ணுறாங்க. முறையாக சாஸ்திர முறைகளை பின்பற்றி பிரார்த்தனை பண்ணும்போது அந்த வீடு சுபிட்சம் அடையும். அந்த வீட்டில் வறுமை இருக்கவே இருக்காது. வறுமையை நீக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி அன்னபூர்ணி தேவிக்கு இருக்குது. நல்லதே நடக்கட்டும். நன்றி.